Hi friends, welcome to Esanya vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்கள் எங்கள் குலசாமி கும்பிட வந்தோம். அது பக்கத்துலேயே சூப்பர் லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்தப்போ நிறைய கூட்டமாக இருந்துச்சு. சரி நம்மளும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஒரு பிளான் பண்ணி வந்தோம். ஆனால் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நடைய சாத்திட்டாங்க. காலையில் 9 மணிலேருந்து மதியம் 11:30 வரை தான் டைமா. இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இது திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளங்கிற ஒரு ஊரு. நல்ல பெரிய வில்லேஜ் தான். சுத்தி முத்தி சூப்பரா இருக்கும். நாங்க இங்க குலசாமி கும்பிட இந்த ஊருக்கு தான் வருவோம். அதனால நாங்களும் வந்தோம். சூப்பரா இருந்துச்சு. ஆனா கோயிலுக்கு உள்ள ஃபோன் not allowed. அதனால நாங்க வெளியே மட்டும் தான் வீடியோ எடுக்க முடியும். இதுக்கப்புறம் வந்தாலும் நான் வெளியே தான் எடுக்க முடியும். உள்ளெல்லாம் போய் அலௌடு கிடையாது. வெளியே ஒரு ஆஞ்சநேயர் இருக்காது, அது செம சூப்பரா இருக்கு. அப்படியே இந்த கோயிலை நாங்க சுத்தி காமிக்கிறோம் எப்படி இருக்குட்டு. நாங்களும் நீங்களும் பார்த்த மாதிரி இருக்கும், நானும் பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். உள்ள போய் இருக்கலாம். இதான் கோயில். ஆனா போன் அலௌடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உள்ளே அனுமதி இல்லைன்னு மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஆனா வெளியே அனுமதியா இல்லைன்னா தெரியல. ஆனா நான் உள்ள எடுக்கல, வெளியே மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கேன். உள்ள இப்ப யாருமே கோயில்ல இல்ல. நாங்க சும்மா வந்தோம். அப்படியே சரி கோயிலை சுத்தி பார்த்துட்டு அப்படியே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனா கோயில் செம்ம சூப்பரா இருக்கு. பழைய காலத்து கோயில் சொல்லுவாங்களே, அந்த காலத்து கட்டிடம் நல்லா இருக்கு. இந்த சைட்ல உள்ள எல்லா கோயிலுமே ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கு. சுத்தி வரைக்கும் நல்லா மரம். இந்த சைடு தான் தாமிரபரணி ஆறு ஓடுது. அதனால சுத்தி வரைக்குமே நல்லா மரமா தான் இருக்கு. பாருங்க, இதான் நான் சொன்ன ஆஞ்சநேயர். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சாமியுமே. நான் தனியா போட்டோ எடுத்தும் ஆட் பண்றேன். சாமி நல்லா இருக்கு. அப்படியே பாருங்க, சுத்தி சுத்தி நல்ல மரமா தான் இருக்கு. நல்லா கூலிங்கா இருக்கு. ஆனா இங்க என்னென்ன நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். ஆனா எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இதுக்கப்புறம் நாங்க இன்னொரு டைம் வந்தோம்னா என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா அவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, இங்க இங்க என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அப்பதான் நாங்களும் நெக்ஸ்ட் டைம் தெரிஞ்சுக்க முடியும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு. பாருங்க, சுத்தி வரைக்குமே நல்லா தான் இருக்கும். இங்கேயும் பின்னாடி ஒரு சாமி இருக்கு. அது என்ன சாமின்னு தெரியல எனக்கு, போய் பார்க்கலாம். இது அரச மரமா? அரச மரம் தான். இதுவும் நல்லா இருக்கு. சுத்தியுமே வேப்ப மரம், வாழை மரம் அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சைடு ஃபுல்லாவே நல்லா சூப்பரா இருக்கு. இது என்ன சாமின்னு தெரியல. பக்கத்துல போய் பார்க்கலாம். ஐயர் இருந்தாங்க, பேசலாம்னு நினைச்சோம். அதுக்குள்ள அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுல, அவங்களும் கிளம்பிட்டாங்க. இது என்ன சாமின்னு தெரியல. ஆனா இங்கேயும் ஒரு சாமி இருக்கு.
பாருங்களேன், லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். செம்ம சூப்பரா இருக்கு. இந்த மாதிரிலாம் எங்க ஊர் சைட்லாம் இருக்கவே இருக்காது. எங்க ஊர் சைட்ல கடற்கரை சைடு தான் ஃபுல்லாவே வேற மாதிரி இருக்கும். இந்த சைட்லாம் பாக்குறப்போ சூப்பரா இருக்கும். நானே சொல்லுவேன், ஏன் நம்ம குலசாமி இங்க வந்து இருக்குது அவ்வளவு தூரமா அப்படின்ட்டு. ஆனா நாங்க தான் குலசாமியை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கோங்கிறது தெரியாம பேசிட்டு இருப்பேன். ஆனா பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்கும். அந்த கோபுரம் எல்லாமே நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய கூட்டம் இருக்கும். நாங்க மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு சாமி கும்பிட்றதே மிஸ் பண்ணிட்டோம். ஆனா நல்லா இருக்கு பாருங்களேன். காமிக்கிறேன், சுத்தி வரைக்கும் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நல்லா இருக்கு. இந்த கோயில் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இது திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளம். இந்த கோயிலுக்கு யாராவது வாரீங்க அப்படின்னாலும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதுல கூட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்லா இருக்கும் கோயில். அது ஃபுல்லாவே இந்த கல் சொல்லுவாங்கல்ல, அதுல வச்சு தான் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கோயிலாம் எங்க ஊர் சைட்லலாம் இருக்காது. இந்த சைடு மட்டும் தான் இந்த மாதிரி கோயில். ஃபுல்லாவே ஆறு தான் பக்கத்துல. பாருங்க, நல்லா இருக்கும். அப்படியே கோயிலுக்கு இந்த வழியாவும் காமிக்கிறேன். என் பையன் நான் எங்க போறேனோ அங்கெல்லாம் சுத்தி சுத்தி என் பின்னாடியே வந்துட்டான். என்னடா பண்ற அம்மா அப்படி சொல்லிட்டு என் பின்னாடியே வந்துட்டு இருக்கான். அந்த சைடு ஃபுல்லாவே நல்ல மூங்கிலா தான் இருக்கு. பாருங்களேன், நல்லா கோலம்லாம் பெருசா விட்டுருக்காங்க. நாயெல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கு. அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. விட்டா எல்லாருமே தூங்கலாம், அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு. பாருங்களேன், மரம்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. இது சைடுலயுமே நல்லா இருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. அங்க ஃபுல்லாவே வயக்காடு தான். நிறைய பேர் ஆடு மேய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் ஹைலைட்டே. மூங்கில் மரத்தை பாருங்க, அவ்வளோ பெரிய மரம், செம்ம சூப்பரா இருக்கு. அந்த சைடு ஃபுல்லாவே மூங்கில் மரம், வாழை, தென்னை அந்த மாதிரி தான் இருக்கு. யாராவது இந்த மாவட்டத்துலேருந்து வீடியோஸ் பாக்குறீங்கன்னா எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்க. நல்லா இருக்கும் பாருங்க. யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இங்க அன்னதானம் கூட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலே எனக்கு தெரியல. பாருங்க, இந்த மூங்கில் மரம் தான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவ்வளவு நேரம் இந்த மூங்கில் மரத்துக்கிட்ட தான் இருந்தேன். அவ்வளோ பெரிய மரம், நிறைய செடியெல்லாம் வெட்டியிருக்காங்க. பாருங்க, சூப்பரா இருக்கா? அப்புறம் பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாவே வாழை, தண்ணி வாஷ் பண்ண எல்லாமே இருக்கு. இது அப்படியே சுத்தி பாருங்க, நல்லா ஃபுல்லா சீட்டு தான் போட்டிருக்காங்க. அப்படியே என் பொண்ணு நல்லா தூங்கிட்டு இருக்கா. அது கூட நான் போட்டோ எடுத்து ஆட் பண்றேன், கோயில் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இதான் அந்த கோயில். உள்ள கருவறைலாம் அடைச்சிட்டாங்க. நாங்க வர்றப்போ அதுக்குள்ள பூட்டியாச்சு. பாருங்க, இது எல்லா கோயிலும் இருக்கிறது தான்.
என் ஹஸ்பண்டும் என் பாப்பாவும் தூங்குறாங்க, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.